வணக்கம் வணக்கம் வணக்கம். மொட்டை, டேய் மொட்டை, என்ன 2 நாள் நல்லா குனியை வச்சு குத்தி போதையில் ஃப்ளாட் ஆகிட்டு அந்த 10க்கு 10 ரூமில் தரையில் படுத்து கிடந்தியாம, நிஜமாவாடா? ஆ சரி, என்ன பண்ணுவேன் நீ ஒத்த போதை தேவடியாமவனே, விபச்சாரிக்கு போகிறது தேவடியாமவனே, மொட்டை தேவடியாமவனே. உங்கள் மாலை நீக்கிறோ சூத்தடிச்சானுங்களாமா ஒன்று நீக்கிறோம் 10 பேர் அடித்தாங்களாம். அது என்ன பண்ணுவ நீ? கக்கூசில் கொடுத்தியா சூத்து, இல்லை உன் ரூம்லேயே கொடுத்தியாடா? உன் கக்கூசு நாரி போன கக்கூசு, அங்கேயே எங்கே மலமும் மூத்திரமும் சேர்ந்து கலந்து கிடந்தியாம, நிஜமாவா? வந்துட்டு அவனுக்கு திருந்த மாட்டேன்னு எங்களுக்கு தெரியும்டி. நீ திருந்த மாட்ட, நீ திருந்த மாட்டேன்னு தெரியும். நீ எப்படியும் கொத்த உதார் விட்டு ஒத்த ஜர்பு காட்டி அப்படி எல்லாரையும் மிரட்டி உருட்டி உன்னை பற்றி எல்லாம் தெரிஞ்சு போச்சு. நீ ஒரு பிச்சைக்கார தேவடியாமவன், உங்கள் அம்மா ஒரு விபச்சாரி, நீ ஒரு சைக்கோ, நீ ஒரு போதைக்கு அடிமையான ஒரு பொட்டை, ஆண்மை இல்லாத ஒரு பொட்டை பயல் அப்படின்னு எல்லாரும் தெரிஞ்சாச்சு. நீ இருக்கிறது ஒரு 10 ரூமில், நீ காலி டின் பீரை, அலுமினிய டின் பீர் பொறுக்கி அதை எடை போட்டு அதில் வர்ற காசில் பீர் 3 பீர் சாப்பிட்ற தேவடியாமவன். 10க்கு 10 ரூமு உன் கக்கூசு என்ன உங்கள் இந்த நாத்தனா இருந்தது தேவடியா பையா. பல்ல விளக்குடா முதல்ல, புறம்போக்கு தேவடியாமவனே, பொட்டை தேவடியாமவனே, முதல்ல பல்ல விளக்குடா, பல்ல விளக்குடா நாயே. வாத்த குழி பல்ல விளக்கு. ஏ ஏ ஏ ஏனுங்க இது வச்சு வச்சு செஞ்சிருவீங்க. என்ன இது டைலாக்கா மாத்திரம் அதையே சொல்லிட்டு மற்ற ஒரு கம்யூனிட்டி போஸ்ட்டில் போட்டிருக்க அதையே சொல்லிட்டு எனக்கு ஆச்சியா சீ சீ எனக்கு எச்ஐ என்ன வாங்கி பண்ண உன்னை உங்கள் உன்னை சூத்தடிக்கிற நீக்ரோவே உன்னை ரிஜெக்ட் பண்ணிட்டானுங்க. உன்னை வேறு வந்து மற்ற ஆசை போதையில் மற்ற டைலாக்கை மாத்திரா வேறு எதுனா பேசுகிறா புதுசாக புறம்போக்கு தேவடியா பையா. இதே பேசுகிறது. என்னை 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 லவ் பண்ண ஆசையா, நான் மேய்க்க மாட்டேன், எனக்கு பிடிக்காது, சு சு சு. என்னடா இது போட்ட பொட்டத்தை விடியாமவனே. மொட்டையன் சாகலையா? அவன்லாம் சாக மாட்டான், சாகவும் கூடாது. நம்மக்கிட்ட வச்சு நம்மக்கிட்ட டிப்ரெஷன் ஆகி அவன் வந்து படுத்த படுக்கையாக கிடக்கணும்னு விதி. அவன் எப்படி சாவான்? அதெல்லாம் சாக மாட்டான், சாகவும் கூடாது. பொட்டை தேவடியா பையன் வந்துட்டான் திருப்பி. 2 நாள் அவனை என்ன பண்ணிடுறானுங்க, அந்த தெருக்கு குச்சில் நீக்கிறவங்க ஒரு 10 பேர் சேர்ந்து சூத்தடிச்சிருக்கானுங்க. அந்த மயக்கத்தில் கிடந்தான் ரூமில். மொட்டை குரங்கு மயக்கத்தில் கிடந்துக்கிறான் 2 நாள். அவன் திருந்த மாட்டான்னு நல்லா தெரியும் நம்மளுக்கு. போகிறமுக்கு தேவடியா பையன். அவனெல்லாம் கொத்த திருந்த மாட்டான். அவன் வந்து ப்ளூ ஃபிலிம் வியாபாரிங்க. ப்ளூ ஃபிலிம்னால் இந்த இப்போ நம்ம தமிழ்நாட்டு பெண்களை, இந்திய பெண்கள்கிட்ட வந்து அந்த வீடியோ காலில் எடுத்து அனுப்புகிற ப்ளூ ஃபிலிம் வியாபாரி. சரியா? அவன் எப்படி சாமான் அவனுக்கு குணா எழுந்து சூனா எழுந்தே நிற்காது, அவனுக்கு பார்க்க மட்டுமே முடியும். அது ஏன் அவனுக்கு பின்னாடி இருக்குது இல்லைங்க, சூத்து இருக்குல்ல, அதுதான் கொடுப்பான். அவனுக்கு பின்னாடி எழுந்துலாம் நிற்காது. அவனுக்கு குச்சி பென்சில், உடஞ்சி போன பென்சில். அவனுக்கு மொட்டை குரங்கு, அவனுக்கு சூனா எழுந்தே நிற்காது, அவனுக்கு பார்க்க மட்டுமே முடியும். பார்த்துட்டு அதை வீடியோவாக கன்வெர்ட் பண்ணி அதை அவனுக்கு பொழப்பு ஓடணும்ல. அவங்க அம்மா ஒரு விபச்சாரி தேவடியா. அவங்க அம்மா நல்லூரில் அங்கே இருக்கும்போது அவனுக்கு வர கஸ்டமர்கள்லாம் சாமானுக்கு ஆயில் போட்டு கொடுத்து அது அங்கே இருந்தான். இப்போ அகதியாக வந்து இங்கே வந்து சேர்ந்ததுலேருந்து இந்த வேலை பார்த்துட்ருக்கான். அதான் ப்ளூ ஃபிலிம் வியாபாரி. அவன் அந்த கவிதான்ற பொண்ணு போட்டான் இல்லையா, அந்த மாதிரி யார் மாட்டுறாங்களோ அதை வச்சு செஞ்சிடும். தேவடியா பையன் வத்த வச்சு செய்வாராம். வத்த வெக்கம் சூடு சொர்ண மானம் ஈனம் எதுவும் இல்லைடா தேவடியா பையன். அனாஸ் ப்ரோ எப்படி நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன். நீக்ரோக்காரன் அவன் வாயில் வச்சு தள்ளியிருப்பாங்க போல், வாய் பொழந்த மாதிரியே இருக்குது ப்ரோ அவனுக்கு. ஆமாம் ஆமாம், நீக்ரோ வந்து வாயிலையும் செய்வானுங்களாம், சூத்துலேயும் செய்வானுங்களாம். அனாஸ் மலேசியா வாங்க, மலேசியா நண்பரே வாங்க. வாயிலையும் செய்வானுங்க, சூத்துலேயும் செய்வானுங்க நீக்ரோக்காரனுங்க. நீக்ரோஸ் எப்படின்னா அவனு ஒரு மாதிரி, அவனுக்கு இது பிடிக்கும், அவனுக்கு இவனை தான் பிடிக்குமா, புரியுதுங்களா? இவனுக்கு தான் போதை. இவன் வந்து முதல்ல காலி பிண்டு தின் பீர்லாம் பொறுக்கி எடுத்துகிட்டு போய் 3 பீர் தான் சாப்பிடுவான் அவன். அதுக்கப்புறம் மாத்திரை அதை போட்டுட்டு அவன் குனிஞ்சு கொடுத்துட்டு இப்போ வந்து அவன் ரூம்லேயே போட்டு அடித்து ஃப்ளாட் பண்ணிட்டுக்கிறானுங்க. அது ட்ரெஸ் இல்லாமல் அப்படியே மலமும் மூத்திரத்துலேயும் பறந்து உருண்டு பரண்டுட்டு இன்றைக்கி தான் வந்திருக்கான் போல். இன்றைக்கி வந்து அந்த ஹைட் பண்ணியிருந்தான்ல 2 சேனலை, அதை ஓப்பன் பண்ணிவிட்டு அதெல்லாம் இப்போ கூட உட்காந்து கேட்டுட்டு தான் இருப்பான். நம்ம லைவை வந்து கேட்டுட்ருப்பான், வெயிட் பண்ணிகிட்டே இருந்திருப்பான். அவனுக்கு வேலை வெட்டி இல்லாத தேவடியா பையங்க அவன். அவன் வந்து வேலை வெட்டி இல்லாத புறம்புக்கு தேவடியா பையன். வாயில் எத்தனை பேர் செய்வான், அது வாயில் 2 பேரும் செய்வானுங்க, சூத்துலேயும் 2 பேர் செய்வானுங்க அட் டைமு. அதெல்லாம் அவனுக்கு தான் தெரியும். அதெல்லாம் அவனை அதெல்லாம் மேனேஜ் பண்ணிடுவான். இவன் எல்லாத்தையும் சமாளிக்கக்கூடிய ஆளுங்க. அவனுக்கு சுண்ணி மட்டும் எழும்பாது, சுண்ணி மட்டும் இல்லை, பென்சில் குச்சி மாதிரி இருக்கும். சூத்து வாய் அவனுக்கு ரெண்டுத்துலேயும் வாங்குவான் அவன் தேவடியா பையன், பொட்டை தேவடியா பையன்.
2 நாளாக வந்து அந்த ஃப்ளாட்டாக கலந்துருக்கிறான், இப்போ தான் வந்திருக்கிறான் பொட்டை. அவனுக்கு பார்த்தா சூடு சொரணை வெக்கம் மானம் எதுவுமே கிடையாது. நீங்கள் என்ன பேச அவனை பற்றி என்ன உண்மையான கதையெல்லாம் சொன்னால் கூட அவன் வச்சு செய்வேன் ஏய் அதுக்கு இதுக்கு அவன் டைலாக்கை மாற்ற மாட்டேங்கிறாங்க. புதுசாக எதனா கதை சொல்கிறா புறப்பக்கத்தில். உன்னை பற்றி எல்லாமே வெட்ட வெளிச்சமாக போச்சு. நீ வந்து ஒரு பிச்சைக்கார நாய், ஏர்ஃபோர்ஸ் விமானி இல்லை, என்ன நீ வந்து ராயல் ஏர்ஃபோர்ஸ் விமானி கிடையாது, நீ வந்து பிச்சைக்காரன், தேவடியாமவனே. ப்ரோ வாயில் எத்தனை பேர் செய்ய முடியும்? அது அவனுக்கு தாங்க தெரியும், நமக்கு தெரியாது. நம்மளுக்கு அவனை பற்றி சொல்ல தான் கேள்வி, அவனை பற்றி தகவல் தானே தவிர நமக்கு தெரியாது. தேவடியா பையன் அம்மாவில் ஏன்டா எதுக்குடா உனக்கு இது? இவனை இத்தனை நாளாக உன்னை வந்து நீ பெரிய பணக்காரன், ஒரு பெரிய ஒரு கோடீஸ்வரன், ஏர்ஃபோர்ஸ் விமானி, கோடிக்கணக்காக 2 கார் இருக்குது, சூப்பர் மார்க்கெட் இருக்குது, அது இருக்குது மயிறு. நான் ஒரு சைக்கிள் கூட இல்லாத தேவடியாமாவன் பிச்சைக்கார தேவடியா பையன். நீ முகத்தை காட்டி வீடியோ போட மாட்டேங்கிறான் உங்களுக்கு பயந்துட்டு. போட சொல்லுங்க பார்க்கலாம். உங்கள் அத்தா அவன் பொட்டை தேவடியா பையனை போட சொல்லுங்க பார்க்கலாம். முகத்தை காட்டி வீடியோ போட சொல்லுங்க பார்க்கலாம். உங்கள் அத்தா டேய் பொட்டை மொட்டை குரங்கு முகத்தை காட்டி வீடியோ போட மாட்டேங்கிறான் உங்களுக்கு பயந்துட்டு. ஆமாம் போட சொல்லுங்க பார்க்கலாம். உன் தடை நீ பொட்டை பிக்காரி பயலா கொய்யால. வெங்கட் ஒத்த நீ மொட்டை ஒத்த நீ முகத்தை காட்டி ஒரு ரூமில் உட்காந்து வீடியோ போடுறா போகலாம். நீ உங்கள் அத்தா அந்த ரோட் டூர்லாம் போடுவியா, அது வீட்டு மற்ற காலி டின்பரை பொறுக்கிறதுக்கெல்லாம் போவியா, அந்த டஸ்ட்பினில் காலி டின்பின் அலுமினியத்தை பொறுக்கிற போவல்ல, அந்த இதெல்லாம் பஸ்ஸில் போவியா, அதெல்லாம் போடுறா போகலாம். ஒத்த தேவடியா பையா ஒத்தா நீ உன்னை இருடி உன்னை வச்சு வச்சு எங்களுக்கு வேலை இருக்குடி தேவடியால தேவடியா அடே தேவடியா எங்களுக்கு வேலை இருக்குடா. உன்னை மாதிரி உங்கள் அத்தா போதை அடிச்சுட்டு கவுந்து பிடிச்சி படுத்துக்கிட்டு ஏய் உய் வாய் உயின்னு இது இல்லை நாங்கள். ரத்தா ஒத்தா டேய் உம்மால டேய் நாங்கள் பாரு உங்கள் உம்மாலம்போம், உங்கள் உம்மால அம்மாம்போம், நீ ஹொம்மா ஹொம்மா என்னடா உங்கள் அத்தா தமிழும் தெரில. சரி ஒன்று ஒரே ஒரு விஷயம் மட்டும் எனக்கு சொல்லிடு, வர லைவில் சொல்லிவிடு. நீ சிபியில் போட்டாலும் சரி, உங்கள் அம்மாவில் எத்தனை பேர் ஓத்தாங்க, யார் யார் ஓத்தாங்க? நீ பிறக்கிற 45 6 50 வருஷத்துக்கு முன்னாடி இலங்கை வந்து நல்லா இருந்தது, போர்லாம் இல்லாமல் நல்லா இருந்தது, டூரிஸ்ட் பிளேஸாக இருந்தது. அங்கே உங்கள் அம்மாவில் நல்லூர் டெம்பிள் தெருவில், யாழ்ப்பாணம் நல்லூர் டெம்பிள் தெருவில் உங்கள் அம்மாவில் டூரிஸ்ட்டுங்கெலாம் ஓத்தாங்களா, சிங்களனுங்க ஓத்தாங்களா, இல்லை தமிழனுங்க ஓத்தாங்களா? எனக்கு கிடைச்ச தகவல் படி சிங்களனும் டூரிஸ்ட்டு வெளி நாட்டுக்காரனுங்க பூரா ஓத்ததாக கேள்வி. அதனால தான் உனக்கு தமிழும் தெரில, உங்கள் ஒத்த சிங்களமும் தெரில. சரியா?
ஜோதி ஹாய் அண்ணா, சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சு. Like done. Jothi Joe. நீ மொட்டை நீ கெட்ட தலை, ரொம்ப நேரம் லைவ் போடுங்க, ஜாலியாக இருக்குது. ஜாலியாக இருக்கா? எனக்கு வேலை இருக்குங்க, உங்களுக்கு ஜாலியாக இருக்குது. சும்மா அந்த மொட்டை மாதிரியா நம்ம, உங்களுக்கு வேலை இருக்குது, எனக்கு வேலை இருக்குது. இருங்க ப்ரோ, அவன் முகத்தை காட்டி வீடியோ போட்ட வாயில் ஒரு சைடு வாழைப்பழத்தை சொருகி விடுங்க. மொட்டை குரங்கு. அவனுக்கு அவன் வாழைப்பழம்னா அவனுக்கு ரொம்ப பிடிக்குமா. கிஷோர் பொண்ணுங்களை கூட விட்டு வச்சிருக்க மாட்டான். கிஷோருங்கிறது அவன் தம்பி, அவன் தம்பியோட சின்ன குழந்தைங்க. அதையும் அதை பேட் டச், தொடக்கூடாத இடத்துல தொட்டு தான் அவன் செருப்பால் அடித்து வெளியே தேத்திட்டான். அப்போ அடித்தது தான் கண், ஒரு கண் கலங்கினது, ஒரு கால் நொண்டி, கால் நடக்க முடியாததுனால. மொட்டை நீ கேட்ட தலை மொட்டை பையில கதற விடுங்க. கதறித்தானே இருக்கான். இப்போ வந்து காலையில் ஒரு சிபியில் கதறி இருக்கானே, கதறி இருக்கான், இன்னும் கதற விடுவோம். இனிமேல் தான் இருக்குது அவனுக்கு. சரியா? மொட்டை தேவடியா பையா, டேய் இருமச்சி வரேன். இப்போ நான் லைவ் க்ளோஸ் பண்ணிக்கிறேன். இதை உனக்கு ஒரு சின்ன வார்னிங். இன்னும் கதற விடுவோம், கதற விடுவோம், கதற விடுவோம். மொட்டை தேவடியா பையா, டேய் பாய் மச்சி, பாய் பொட்டை தேவடியா மகனே.